ஹாய், அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா படிப்பு யூடியூப் சேனல்ல இலக்கிய வகை சொற்கள் தான் பார்க்க போறோம். சரிங்களா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட். சரி, இலக்கண வகை சொற்கள், இலக்கிய வகை சொற்கள் தான் இப்ப சொல்ல போறாங்க. இலக்கண வகை சொற்கள் வந்து என்ன இருக்கு அப்படின்னா மொத்தம் நான்கு வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா பெயர்ச்சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லி நான்கு வகைப்படும் அப்படின்னு சொல்லி பழைய பாட புத்தகத்துல பார்த்திருப்போம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தாலும் சரிங்களா? இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இலக்கிய வகை சொற்கள். சரிங்களா? இதுல பார்ப்போம். பூ, வா, அறம், புத்தகம் ஆகியவை சொற்களை நோக்குங்கள். இவற்றின் முதல் இரு சொற்கள் ஓரெழுத்து கொண்டவை. அடுத்த இரண்டு சொற்களும் மூன்று நான்கு எழுத்துக்கள் கொண்டவை. இவை அனைத்தும் பொருளை தருகின்றன. ஆமா, இது எல்லாமே பொருளை தருகிறது. ஓகே, இதுக்கடுத்து இவ்வாறு ஓரெழுத்து தனித்து நின்று ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தருவதை சொல் எனப்படும். கரெக்ட் தான், இது எல்லாமே சொல் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகே, அடுத்து மொழி, பதம், கிளவி என்பது சொல் என்னும் பொருளை தரும் வேறு சொற்கள். மொழி, பதம், கிளவி, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இலக்கண முறைப்படி சொற்களை வந்து எத்தனை பிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்? பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும். இது முன் வகுப்புல கற்றிருப்பீர்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுவே இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா இலக்கிய வகை சொற்கள். சரிங்களா? இலக்கிய வகை சொற்கள் இது இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல் என நான்கு வகையா பிரிக்கிறோம். அப்ப இலக்கண வகை சொற்களும் நான்கு, இலக்கிய வகை சொற்களும் நான்கு. இலக்கண முறைப்படி இலக்கண வகை சொற்கள் என்ன அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லி இது நானா சொல்லுவோம், நான்கா சொல்லுவோம். அதுவே இலக்கிய வகை சொற்களை பொறுத்த வரைக்கும் இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல் அப்படின்னு சொல்லி நான்கா பிரிப்போம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா இயற்சொல்னா என்ன அப்படிங்கிறது பார்க்க போறோம். ஓகே, இயற்சொல் அதாவது பொருள் இயல்பாகவே எளிதில் விளங்குகிறது. எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இயற்சொற்கள் வினா, வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த இயற்சொல்லுக்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இயற்சொல் என்னவா சொல்லியிருக்காங்க? பொருள் விளங்கும்படி இயல்பாவே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எளிதில் பொருள் விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் இதுல கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா கடல், கப்பல், எழுதினால், படித்தால் ஆகிய சொற்கள் எல்லாமே என்ன சொற்கள்? இயற்சொற்கள். இது எந்த இதுல மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெயர், வினை, இடை ஆகிய நான்கு வகையில் மட்டுமே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப இந்த நான்கு வகை என்னன்னு சொல்லி பார்த்துருவோமா? இந்த இது இது எல்லாமே எது? இலக்கண வகை சொற்கள் இல்லையா? சரி, இந்த இலக்கண வகை சொற்கள் எல்லாத்துலயுமே வர்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இயற் சொற்கள். சரிங்களா? மண், பொன், மண், பொன் அது எல்லாமே எது எதை குறிக்கும்? பெயர் இயற்சொல்ல குறிக்கும். நடந்தான், வந்தான். இந்த நடந்தான் வந்தான் அப்படிங்கிறது எது குறிக்கும்? ஒரு வினை, அதாவது ஒரு செயலை குறிக்கும். அப்ப இந்த செயலை குறிக்கிறது என்னது? வினை இயற்சொல். அவனா, அவளா, இதுல ஆ அப்படிங்கிறது ஆ ஆள் அப்படிங்கிற இந்த மாதிரி இடைச்சொற்கள் வருது. சரிங்களா? அது அவனா, அவள், அவனால் அப்படிங்கிறதுல ஆள் அப்படிங்கிற இடைச்சொற்கள் வருது. சோ இது என்னது? இடை இயற்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மாநகர் அப்படிங்கிறது என்னது? உரிச்சொல். மா அப்படிங்கிறது பெரிய அப்படிங்கிறதுக்கான மீனிங். இது வந்து ஒரு உரிச்சொல். அப்ப இதுல பார்த்தோம்னா பெயர், வினை, இடை, உரி, இதுல நாலுலையுமே வந்துருச்சு. ஓகேயா? இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா திரிசொல். திரிசொல்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் ஃபர்ஸ்ட். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா இலக்கிய சொ இலக்கியங்களில் பயின்று வரும் சொற்கள் ஆகும். இவை முறையே காற்று, கடல், சொன்னான், மிகுந்த பயன் என்னும் பொருட்களை தரும். இவ்வாறு கற்றோருக்கு மட்டும் விளங்குவனாக இல இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருவையாகவும் அமையும் சொற்கள் திரிசொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப கற்றோருக்கு மட்டும் விளங்குவனாக விளங்குவதாகவும் இலக்கியங்களை மட்டுமே பயின்று வரக்கூடியதாகவும் இருக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த திரிசொற்கள். சரிங்களா? இது பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் வங்கூல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்ப வங்குல், அழுவம், சாற்றினான், உருபயன். சரிங்களா? இது எல்லாமே கொடுத்திருக்காங்க இல்லையா? இதுக்கான சரியான மீனிங் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். சரிங்களா? இப்ப வங்குல் அப்படின்னா என்னங்கிறது தெரியணும். வங்குல் அப்படின்னா என்ன அப்படின்னா காற்று அப்படிங்கிறது மீனிங். சரிங்களா? அதுவே அழுவம் அப்படின்னா என்ன மீனிங்? கடல் அப்படிங்கிறது மீனிங். சாற்றினான் அப்படிங்கிறது என்ன மீனிங்? சாற்றினான் அப்படின்னா சொன்னான் அப்படிங்கிறது மீனிங். ஓகேங்களா? சொன்னான் அப்படிங்கிறது தான் மீனிங். உருபயன் அப்படிங்கிறது என்ன என்ன மீனிங் அப்படின்னா மிகுந்த பயன். மிகுந்த பயன் அப்படிங்கிறது தான் மீனிங். அப்ப வங்குல் அப்படிங்கிறது காற்று, அழுவம் அப்படின்னா கடல், சாற்றினான் அப்படின்னா சொன்னான், உருபயன் அப்படின்னா மிகுந்த பயன். இதுக்கான மீனிங் எல்லாமே எப்படி நமக்கு தெரியும்? இலக்கியங்கள்ல நம்ம படிச்சோம்னா மட்டும்தான் தெரியும். அப்ப கற்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கான இதை வந்து கேட்கலாம். சரி, அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா திரிசொல் பார்த்துட்டோம். இப்ப பார்க்க போறது திரிசொல் வந்து இதுவுமே பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்குலையுமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல பா திரிசொல் வந்து பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலும் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல அழுவம் அப்படின்னா கடல், வங்கம் அப்படின்னா கப்பல். சரிங்களா? அப்ப இது எதுக்கு மட்டும் தெரியும்? கற்றவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அப்ப இது என்னது? பெயர் திரிசொல். அடுத்து இயம்பினான், பயின்றாள் அப்படிங்கிறது என்னது? இது எல்லாமே ஒரு செயலை குறிக்கும். சரிங்களா? இயம்பினான் அப்படிங்கிறது சொன்னான் அப்படிங்கிறதும், பயின்றான் அப்படிங்கிறது பயிலுதலை குறிக்கும். சரிங்களா? இது வந்து என்னது? ஒரு வினையை குறிக்குதா, ஒரு செயலை குறிக்குதா? அப்ப இது வினை திரிசொல்.
அன்ன மன்ன, இது அன்ன மன்ன அப்படிங்கிறதெல்லாம் இடை இடைத்திரிச்சொல். சரிங்களா? இடைச்சொல் அப்படிங்கிறது இடைத்திரிச்சொல். கூர்க்களி அப்படிங்கிறவை எல்லாமே உரித்திரிச்சொல். அப்ப இது இது ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா திரிசொற்கள் ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் எனவும் இரு வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்ப திரிசொல்லையே ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொருள் தரக்கூடிய பல திரிசொற்கள், பல பொருள் தரக்கூடிய ஒரு திரிசொல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்ப இங்க பார்ப்போம், இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா வங்கம், அம்பி, நாவாய் என என்பன கப்பல் என்னும் ஒரே பொருளை தருவதால் இது பல பல திரிசொல் அப்படின்னு சொல்லுவோம் சொல்றாங்க. சரிங்களா? ஒரு பொருள் தரக்கூடிய பல திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப வங்கம்னாலும் கப்பல் தான், அம்பினாலும் கப்பல் தான், நாவாயினாலும் கப்பல் தான். சரிங்களா? இதுக்கப்புறம் இதுல இதழ் என்னும் சொல்லுக்கு பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையோடு, நாளிதழ் ஆகிய பல பொருட்களை தருவதால் இல்ல பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். கப் அதாவது வங்கம், அம்பி, நாவாய் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு மீனிங் தான் கப்பல் அப்படிங்கிறது. இதழ் அப்படிங்கிறதுக்கு பல இதழ்கள் இருக்கு. பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையோ பனையோடு, நாளிதழ் அப்படின்னு சொல்லி பல இதை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து திசை சொல்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். திசை சொல், ஓகே. அதாவது வடமொழி தவிர பிற மொழிகள் இருந்து வந்து தமிழில் இடம் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் எனப்படும். வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் எனப்படும். முற்காலத்தில் சரி, ஓகே, இது எக்ஸாம்பிள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகே, சாவி, ஜன்னல், பண்டிகை, ரயில் முதலிய சொற்களில் தமிழ் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல, பிறமொழி சொற் பிறமொழியில் இருந்து வந்த தமிழில் வழங்கி வருபவை ஆகும். இது வடமொழியை தவிர பிற மொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப சாவி அப்படிங்கிறதுக்கு உண்மையான மீது என்னது? திறவுகோல். சரிங்களா? திறவுகோல் அப்படிங்கிறது. அப்ப ஜன்னல் அப்படிங்கிறதுக்கு ஜன்னல் அப்படிங்கிறதுக்கு சாளரம் அப்படிங்கிறது மீனிங் இருக்கு. அதே பண்டிகை அப்படிங்கிறதுக்கு நம்மளோட தமிழ் இதுன்னா திருவிழா அப்படிங்கிறது. ரயில் அப்படிங்கிறதுக்கு தொடர் வண்டி. சரிங்களா? இதுதான் வந்து உண்மையான தமிழ் சொல். சரிங்களா? இது நம்ம புத்தகத்துல இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிற மொழி சொற்களில் இருந்து வந்த தமிழ் சொற்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக்கே கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இது முற்காலத்தில் பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டில் பிற பகுதியில் வழக்கில் இருந்த கேணி, பெற்றம் போன்ற சொற்கள் திசை சொற்கள் என்ன வழங்கின. அப்ப கேணி அப்படின்னா கிணறு அப்படின்னும், பெற்றம் அப்படின்னா பசு என்னும் பசு என்னும் நம்ம பொருள் கொள்ள வேண்டும். சரிங்களா? இதை வந்து என்ன சொல்றாங்க, இது திசை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்ப? பாண்டியர் காலத்துல அப்ப. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது வடச்சொல். சரிங்களா? வடச்சொல்லை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இதுல வடமொழியில் இருந்து வந்த தமிழில் இடம்பெற்ற சொற்களை வட சொற்கள் எனப்படும். சரிங்களா? வடமொழியிலிருந்து வந்த தமிழ் சொற்கள். சரிங்களா? அப்ப வடமொழி சொற்கள் அப்படின்னா சமஸ்கிருத சொற்கள். இதுல என்ன கொடுத்திருக்காங்க? வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் ஆகிய சொற்கள் தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல, இவை வடமொழி எனப்படும் சமஸ்கிருத மொழி சமஸ்கிருத மொழி சொற்களாகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தது திசை சொற்கள் வந்து பார்த்தோம். இப்ப வடமொழி தவிர பிறமொழி சொற்கள் தான் திசை சொற்கள். இப்ப வடமொழி சொற்கள் அப்படின்னா என்ன சொல்லு? வடச்சொல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப வருடம் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன? வருடம் அப்படின்னா ஆண்டு அப்படிங்கிறது தான் மீனிங். சரிங்களா? அதுவே மாதம் அப்படின்னா என்னது? திங்கள் அப்படிங்கிறது தமிழ்ல வரும். ஓகே, கமலம் அப்படிங்கிறது தாமரை, விடம் அப்படின்னா விஷம், சக்கரம் அப்படிங்கிறது சக்கரம் அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறது நீங்க சொல்லுங்க. சரிங்களா? ஓகே, இதுக்கு அடுத்து வடச்சொற்களை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. தற்சமம், தற்பவம் அப்படின்னு சொல்லி இரு வகையாக பிரிப்பர். அது என்ன அப்படின்னா, அதாவது கமலம் அலங்காரம் என வடமொழியில் இருப்பது போன்று தமிழில் எழுதுவதை தற்சமம். அதாவது வடமொழியில் இருக்கிறத அப்படியே தமிழில் எழுதிக்கிறது வந்து என்ன அப்படின்னா தற்சமம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது கமலம் அப்படின்னா கமலம் அப்படின்னா தாமரை அப்படின்னு சொல்லி மீனிங், அலங்காரம் அப்படிங்கிறது ஒப்பனை அப்படிங்கிறது மீனிங். சரிங்களா? அதாவது இது எல்லாமே வடச்சொல், அதாவது சமஸ்கிருத சொல் தான். அது அப்படியே தமிழ்ல, அது சமஸ்கிருதத்திலையும் கமலம் தான், தமிழ்லையும் கமலம் தான். அது அப்படியே அந்த வார்த்தையப்படியே நம்ம எழுதியிருப்போம். சரிங்களா? இது வந்து என்னது? தற்சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவே லட்சுமி என்பதற்கு லக்குமி என்றும் விஷம் என்பதை விடம் என்றும் தமிழில் எழுதுவது மாற்றி எழுதுவதற்கு என்னது? தற்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப தற்பவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சமஸ்கிருதத்துல வந்து லட்சுமி லட்சுமி அப்படின்னு சொல்லி இருக்கிறத வந்து நம்ம என்னவா எழு எடுத்துக்கிறோம்? லட்சுமி அப்படின்னு சொல்லி லக்குமி அப்படின்னு சொல்லி மாத்தி எடுத்துக்கிறோம். சரிங்களா? லட்சுமி அப்படிங்கிறத லக்குமி அப்படின்னும், விஷம் அப்படிங்கிறத விடம் அப்படின்னும் நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இது என்ன, அது நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறது. சரிங்களா? அது அதுக்கு தற்சமம்னா என்ன? அப்படியே அதே எழுத்த அதே ப்ரொனன்சியேஷனோட அப்படியே எழுதிக்கிறது வந்து என்ன அப்படின்னா தற்சமம். இதுவே சமஸ்கிருத சொல் இல்லாம தமிழ் எழுத்தா எழுதிக்கிறது என்ன அப்படின்னா தற்பவம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே, இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கீழே நாளிதழை நாளிதழ் செய்தியை வெட்டி எடுத்துக்கொண்டு அதில் உள்ள நான்கு சொற்களை வகைப்படுத்தி ப பட்டியலை உருவாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தேவையில்லை. இதுல எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் என்ன அப்படின்னா இயற்சொல். சரிங்களா? எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கக்கூடிய சொற்கள் என்ன? இயற் இயற்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது பல பொருள் தரும் ஒரு சொல் என்ன? அது திரிசொல். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி எது? சமஸ்கிருதம். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஓகே, இயற்சொல். இயற்சொல் இதுல ஒரு சைடு வந்து என்னன்னா சொல்கள் நான்கு வகை இலக்கிய சொற்கள் கொடுத்திருக்காங்க. இந்த சைடு வந்து அதுக்கான பொருள் கொடுத்திருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்ப்போமா? இயற்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா சோறு அப்படிங்கிறது மீனிங். சரியா? இயற்சொல் அப்படின்னா சோறு, திரிசொல் அப்படின்னா அழுவம், திசைச்சொல் அப்படின்னா பெற்றம், வடச்சொல் அப்படின்னா ரத்தம். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. வடச்சொல் அப்படின்னா ரத்தம். பார்த்தோம் அப்படின்னா புக் பேக்ல இருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம சேர்த்து பார்த்தாச்சு. சரிங்களா? இதுல இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே வர அடுத்து வரக்கூடிய கிளாஸஸ் எல்லாத்தையுமே பார்ப்போம். நான் உங் இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you.